அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நாம் பார்க்க போவது அதிர்ஷ்டம் ஏற்படப்போவதை தெரிவிக்கும் பத்து அறிகுறிகள். ஒரு சில பேர் வாழ்க்கையில் ரொம்ப சாதாரண நிலையில் இருப்பார்கள். திடீர் என்று வாழ்க்கையில் மிகப்பெரிய நிலைக்கு முன்னேறிவிடுவார்கள். அதில் அவர்களின் கடின உழைப்பு இருக்கு, கூடவே மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் அதை அவர்கள் சரியான விதத்தில் பயன்படுத்தியும் இருப்பார்கள். ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று எப்போ நடக்கும் என்று தெரியாது. அது எப்படி நடக்கும் என்றும் தெரியாது. சொல்ல போனால் இதுதான் நமக்கு வந்த அதிர்ஷ்டம் என்றே தெரியாது. இதனாலேயே பல பேர் அதிர்ஷ்டம் கிடைத்தும் அதை பயன்படுத்த முடியாமல் அதை இழந்து விடுகிறார்கள். ஆனால் ஒருவருக்கு அதிர்ஷ்டம் வருவதற்கு முன்பு ஒரு சில அறிகுறிகள் வைத்து நமக்கு அதிர்ஷ்டம் நிகழ உள்ளதை தெரிந்து கொள்ள முடியும். அதன்படி நாம் செயல்பட்டால் நம்மால் அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்க முடியும், அதிர்ஷ்டத்தை பெறவும் முடியும். நம்முடைய முன்னோர்கள் எப்படி அதிர்ஷ்டத்தை பெற்றார்கள், எப்படி அதிர்ஷ்டம் நிகழும் முன்பே தெரிந்து கொண்டார்கள் என்று இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போகிறோம். ஒன்று. பல்லி. பொதுவாக எல்லோருடைய வீட்டிலும் பல்லிகளுடைய சப்தம் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி அந்த பல்லிகளோட சத்தம் வேகமாகவோ அல்லது நிறைய பள்ளிகள் ஒரே இடத்தில் சேர்ந்து இருக்கிறது என்றால் அந்த குறிப்பிட்ட அறிகுறியானது நம்முடைய வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி தாயார் வருகை புரிய போறாங்க என்ற அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. பல்லி இருக்கிறது என்று சொல்லப்படும்போது கூட அது நம்முடைய வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயாரையும் அஷ்டலட்சுமி தாயாரையும் வரவழைக்க வைப்பதற்கு உண்டான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்படுகிறது என்று சொல்லப்படும்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு பணம் பெருகுவதற்கு உண்டான ஒரு முக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இரண்டு. கட்டெறும்பு. பெரும்பாலும் எல்லோருடைய வீட்டிலும் எறும்புகள் கூட்டம் கூட்டமாக பார்த்திருப்போம். அப்படி அந்த எறும்புகளை கட்டெறும்பு என்று சொல்லக்கூடிய இந்த வகை எறும்பு உங்களுடைய வீட்டில் கூட்டமாக ஒரு இடத்தில கூடியிருக்கிறது என்றால் அந்த குறிப்பிட்ட அறிகுறியானது நம்முடைய வீடுகளுக்கு பணமழை பொழிவதற்கு உண்டான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த கட்டெறும்பு கூட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னாலே நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால் பச்சரிசி கொஞ்சம் எடுத்து தண்ணியில் ஊற வைத்து அது கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்து இடிச்சு அதை நாம் கட்டெறும்புகளுக்கு உணவாக கொடுத்தோம் என்றால் கண்டிப்பாக நம்முடைய வீட்டில் பணம் பெருகுவதற்கான அற்புதமான வாய்ப்பு ஏற்படும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. மூன்று. மங்கள ஓசைகள். அதிகாலை நேரத்தில் நாம் கண் விழிக்கும் போது ஏதாவது ஒரு மங்கள ஓசைகள் கேட்கிறது என்றால் அதுவும் பணம் பெறுவதற்கு உண்டான முக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. சங்கினுடைய ஓசை அல்லது புல்லாங்குழல் மற்றும் மங்களகரமான வாத்தியங்களுடைய சப்தம் நம்முடைய காதுகளில் கேட்கிறது என்றால் அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் நமக்கு நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தித் தரக்கூடிய நாளாக பார்க்கப்படுகிறது. அதனால் இந்த ஒரு குறிப்பிட்ட சத்தம் அதிகாலை நேரத்தில் கேட்கிறதென்றால் கொஞ்சம் கவனமாக கேட்டு பாருங்கள்.
முடிந்தால் நம்முடைய ரிங்டோன் அல்லது அலாரம் டோனில் நல்ல மங்கள வாத்தியம் முழங்குவது போல் வைத்துக்கொள்ளலாம். நான்கு. பறவைகள் கூடு கட்டினால். நம்முடைய வீடுகளில் ஏதாவது ஒரு பறவை இனம் கூடு கட்டி இருக்கிறது என்றால் அந்த குறிப்பிட்ட செயலானது நம்முடைய வீட்டில் பண மழை பொழிவதற்கு உண்டான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. செங்குளவி நம் வீட்டு பூஜை அறையில் கூடு கட்டும் போது பணம் பெருகுவதற்கு உண்டான செயலும் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படும். அதேபோல் புறாக்கூடு அல்லது குருவிக்கூடு நம்முடைய வீட்டுக்குள்ளே கட்டியிருக்கிறது என்று சொல்லும்பொழுது கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட செயல் நம்முடைய வீட்டுக்குள்ளே கோடீஸ்வரி யோகத்தை ஏற்படுத்தி தருவதாக நம்பப்படுகிறது. ஐந்து. ஆந்தை. நம்முடைய வீடுகளில் பெரும்பாலும் ஆந்தைகளுடைய சப்தத்தை கேட்பது ரொம்ப அரிதாக இருக்கும். எப்பொழுதாவது தான் அது அரிதாக நடக்கும். ஆனால் தொடர்ந்து நம் வீட்டில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆந்தைகளுடைய சப்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது இல்லையென்றால் நம்முடைய வீட்டுக்கு முன்னால் இருக்கும் மரங்களிலிருந்து நம்முடைய வீட்டை பார்த்த மாதிரி ஆந்தைகள் அமர்ந்து இருக்கிறது என்றால் கண்டிப்பாக நம்முடைய வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் வருகை தருவதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. ஏன் என்றால் மகாலட்சுமியோட வாகனம் ஆந்தையாக இருக்கிறது. கனமழை பொழிய போகிறது என்று சொல்லும்போது ஆந்தையோட சத்தம் அல்லது ஆந்தையோட பார்வை நம்முடைய வீட்டில் விழுகிறது என்றால் கட்டாயமாக நமக்கு கோடீஸ்வரராகும் யோகம் ஏற்படலாம். ஆறு. உள்ளங்கையில் கண்விழிக்கும் போது. நாம் பொதுவாக காலையில் கண்விழிக்கும் போது உள்ளங்கை தரிசனம் நமக்கு பன்மடங்கு பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்படுகிறது. மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்யக்கூடிய உள்ளங்கையில் நாம் காலை நேரத்தில் கண் விழிக்கிறோம் என்றால் கண்டிப்பாக அந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு லட்சுமி கடாட்சம் நிறைந்த நாளாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு உள்ளங்கை எப்போதாவது அரிக்கிறது என்றால் அதுவும் நம்முடைய வீட்டுக்கு பணவரவை ஏற்படுத்தி தருவதற்கான ஒரு முக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. ஏழு. முன்வாசல் கதவை திறப்பது. நாம் அதிகாலை நேரத்தில் கண்விழிக்கும் போது நம்முடைய வீட்டு பின் வாசல் கதவை ஒரு இரண்டு நிமிடம் திறந்து வைத்துவிட்டு அதன் பிறகு முன் வாசல் கதவை திறப்பது நல்லது. நிறைய பேர் இதை தொடர்ந்து செய்து வருவோம். ஆனால் முன் கதவை திறக்கும் போது குலதெய்வத்தின் பெயரையும் அஷ்டலட்சுமி பெயரையும் சொல்லி கதவை திறப்பது ரொம்ப விசேஷமானது. அதிர்ஷ்டமான பலன்களை பெற்றுத்தரும். அதே சமயத்தில் வீட்டின் முன் கதவை திறக்கும் போது பசுமாட்டு சாணத்தின் வாசம் நம்முடைய நாசிகளை தொடுகிறது என்றாலும் நல்ல ஒரு வாசனை. கணவன் கண்விழிக்கும் போது இந்த வாசனையை முன் வந்தால் அவருக்கு அன்றைக்கு நல்ல தன வரவு கிடைக்குமாம். வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. எட்டு. பசும்பால். பெரும்பாலும் நிறைய பேரோட வீட்டில் பசும்பால் வாங்கி பயன்படுத்துகிற பழக்கம் இருக்கும். அப்படி நாம் வாங்கக்கூடிய பசும்பால் ஆனது ஒரு சில நேரங்களில் வாங்குகின்ற நேரத்தில் தவறுதலாக கொஞ்சம் சிந்தி, அதாவது நம்முடைய வாசல் பகுதியில் பசும்பால் தானாக கொஞ்சம் சிந்துகிறது என்றால் அதுவும் நம்முடைய வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி தாயார் வருகை தருவதற்கான ஒரு முக்கியமான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது.
பூலோகத்தினுடைய கோமாதா என்று சொல்லக்கூடிய பசுமாட்டிடமிருந்து கிடைக்கக்கூடிய பசும்பால் ஆனது நம் வீட்டு வாசலில் சிந்துகிறது நல்ல தனமழை பொழிய போகிற ஒரு அறிகுறியாகும். ஒன்பது நாய். பொதுவாக நாம் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வெளியில் புறப்பட்டு போகும்போது நம் கண்களுக்கு எதிரே காலபைரவரின் வாகனமான நாய் தென்பட்டுதென்று சொன்னாலும் அல்லது நாயோட வாயில் ஏதாவது ஒரு சைவ உணவு எடுத்துக்கொண்டு உங்கள் முன்னாடி வருது என்று சொன்னாலும் கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட நாள் அன்றைக்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சி அனைத்துமே கட்டாயமாக நல்ல பலன்களை பெற்று தரும் என சொல்லப்படுகிறது. பணம் சம்பந்தப்பட்ட முயற்சியானாலும் சரி அல்லது வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட முயற்சியானாலும் சரி, இந்த ஒரு குறிப்பிட்ட அறிகுறி தென்படுகிறதென்றால் ஏதாவது ஒரு வகையில் பணமழை பொழிவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பத்து கனவில் இந்த பொருட்களைக் கண்டால். பொதுவாக எல்லோரும் தூங்கும்பொழுது கனவு காண்பது ஒரு இயற்கையான விஷயம். அப்படி நமக்கு கனவு வரும்போது அந்த கனவில் நாம் ஒரு சில பொருட்களை பார்க்க நேரிட்டது என்று சொன்னால் அதுவும் நம்முடைய வீட்டுக்கு தன வரவு ஏற்படப் போகிறது என்று அர்த்தம். என்னென்ன பொருட்களை நாம் கனவில் பார்த்தால் அதிர்ஷ்டம் என்றால் பல்லி, நட்சத்திரம், நல்ல வாசனை உள்ள மலர்கள், ஆந்தை, யானை, கூட்டம், சங்கு, துடைப்பம் போன்ற பொருட்களை நாம் கனவில் பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு வகையில் கோடீஸ்வரராக கூடிய யோகம் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது.